தமிழ்நாடு சார். மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு, மானம் கெட்ட மாநில அரசு, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு.
நம் மொழி காக்க, இனம் காக்க, மானம் காக்க, மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
காணாமல் போகுது, காணாமல் போகுது. தமிழ்நாடு என்ற பெயர் காணாமல் போகுது, காணாமல் போகுது.
இது வந்து அரசுக்கு தெரியப்படுத்திட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எந்த ஒரு குரலுமே சொல்ல செவிசார்க்கல, பண்றோம் பண்ணல, இந்த ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. அதன் நீட்சியா தான் நாங்க வந்து எந்த ஒரு அராஜக போக்களையும் பண்ணல. இதே மக்களுக்கு திருப்பி தெரியப்படுத்துறோம், சென்னைக்குள்ள இதை தெரியப்படுத்துறோம். இந்த ஒரு நிகழ்வு
இல்ல, அதுக்குன்னு ஒரு சட்ட வரைமுறைகள் ஒண்ணு இருக்குல்ல. நம்ம எல்லாருமே சட்டத்தை சார்ந்து தானே செயல்படுறோம்.
இல்ல, எனக்கு அது புரியும். நாங்க சட்டத்துக்கு மீறி இல்ல இல்ல
அனுமதி வாங்கி பண்ணுனா பிரச்சனை இல்லை. அனுமதி வாங்காததுனாலதான் நாங்க இந்த தகவலை
எந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இல்லம்மா,
அது வந்து நான் பண்ண முடியாது. அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றதுதான் என்னோட வாதம்.
இல்ல இல்ல அது ஓகே. அது நீ உங்களோட கடமையை நீங்க செய்றீங்க, எங்களோட கடமையை நாங்க செய்யறோம். ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கிறது அனுமதி வாங்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சு சட்டத்துக்கு மீறினா பிரச்சனை. நாங்கள் சட்டத்துக்கு மீறாமல் நாங்க செய்யக்கூடிய செயல் செய்யறோம். அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நீங்க நாம் தமிழர் கட்சியோட போராட்டம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. எந்த ஒரு இடத்துலயும் நாங்க அந்த எல்லை மீறி போக மாட்டோம். எங்களோட கடமை மக்களை கொண்டு போய் சேர்க்கிறது, அவ்வளவுதான். நாங்க அவர்களுக்கும் பிரச்சனை வராது, மக்களுக்கும் பிரச்சனை வராது. நாங்கள் செய்ய வேண்டிய வேலை செஞ்சோம். நீங்க உங்க கடமையை செய்யுங்க.
நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க.
மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடுதல் தமிழ் மீது உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி,
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை,
கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழாய்
ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழாளிகள் நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் அரசியல்,
நாம் தமிழர் அரசியல்,
மண்ணுக்கான அரசியல்,
மண்ணுக்கான அரசியல்,
நாம் தமிழர் அரசியல்,
நாம் தமிழர் அரசியல்,
மண்ணுக்கான அரசியல்,
மண்ணுக்கான அரசியல்.
மானம் கெட்ட மாநில அரசு, மானம் கெட்ட மாநில அரசு.
இங்க பாருங்க, கை வைக்கிறாங்க. என்ன ஓகே? நீங்க ஒட்டுறீங்களா? நீங்க ஒட்டுறீங்களா? நீங்க ஒட்டுறீங்களா? ஒட்டுங்க, ஒட்டுங்க, ஒட்டுங்க மேடம். நீங்க கை வச்சீங்க, நீங்க கை வச்சீங்க, ஒட்டுங்க. சம்பளம் வாங்குறீங்கல்ல? யோ, என்னது? எடுங்க. யாரு கேட்டு ஏன் போடுறீங்க?
நாம் தமிழர். மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு, அறிவில்லையா? அறிவில்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சார், தமிழ்நாடு சார் இது.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
திராவிட அரசு, திராவிட அரசு.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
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 தமிழ்நாடு
ஒட்டிடு, ஒட்டிடு.
தமிழ்நாடு என்று ஒட்டிடு.
ஒட்டிடு, ஒட்டிடு.
ஒட்டு ஒட்டு ஒட்டு.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. தமிழ்நாடு என்ற பெயரை புறக்கணிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு, மானம் கெட்ட மாநில அரசு, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு, தமிழ்நாடு ஸ்டாலின் அரசு, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு.
போதும், போதும், போதும்.